சம்பவக்காரர்களையே அவர்களிடத்தில் வைத்து சம்பவம் செய்த தருணம் நடந்தது. ஆஸ்திரேலிய cricket அணியை அவர்கள் சொந்த மண்ணில் வைத்து சம்பவம் செய்த சவுத் ஆப்பிரிக்க cricket அணி. அதுவும் சவுத் ஆப்பிரிக்கா அணி சாதனை வெற்றி பெற்றிருக்கிறது. முதல் ஒரு நாள் தொடரில் டாஸ் வென்ற ஆஸ்திரேலியா அணி பவுலிங் தேர்வு செய்தது. தொடக்க வீரர்கள் மற்றும் முதல் நான்கு வீரர்கள் ஆஸ்திரேலியா அணியின் பந்துவீச்சை சமாளித்து விளையாடி ரன்களை சேர்த்தனர். ஈடன் மாக்ரம் 81 ரன்கள், ராயன் ரிகெல்டன் 33 ரன்கள், டெம்பா பாவுமா 65 ரன்கள், மேத்யூ பிரீட்ஸ்கி 57 ரன்கள், பியான் மல்டர் 31 ரன்கள் எடுத்தனர். சவுத் ஆப்பிரிக்கா அணி 50 ஓவர்களில் 296 ரன்கள் எடுத்தது. ஆஸ்திரேலியா அணியின் முதல் தர பந்துவீச்சாளர்கள் ஜொலிக்காத நிலையில் டிராவஸ் ஹெட் 4 விக்கெட்டுகள் எடுத்தார். ஆஸ்திரேலியா அணியின் தொடக்க வீரர்கள் சிறப்பான தொடக்கத்தை கொடுத்தனர். ஆனால் டிராவஸ் ஹெட் 27 ரன்களில் ஆட்டம் இழந்து வெளியேறினார். பின்னர் வந்த வீரர்கள் ஓர் இலக்க ரன்களை மட்டும் எடுத்து தொடர்ந்து விக்கெட் ஆகி வெளியேறிக் கொண்டே இருந்தனர். ஆஸ்திரேலிய அணியின் கேப்டன் மிச்சல் மார்ஷ் மட்டும் கொஞ்சம் தாக்கு பிடித்து விளையாடி அரை சதம் அடித்தார். 88 ரன்கள் எடுத்து ஆட்டமிழந்தார். பந்துவீச்சாளர் பென் டுவர்ஷூயிஸ் கொஞ்சம் தாக்குப்பிடித்து 33 ரன்கள் எடுத்து வெளியேறினார். 40.5 ஓவர்களில் 198 ரன்களுக்கு அனைத்து விக்கெட் ஆஸ்திரேலிய அணி இழந்தது. 98 ரன்கள் வித்தியாசத்தில் ஆஸ்திரேலிய அணி சொந்த மண்ணில் மோசமான தோல்வியாக பதிவாகி இருக்கிறது. சவுத் ஆப்பிரிக்கா அணி சார்பில் கேஷவ் மகாராஜ் 5 விக்கெட்டுகளை கைப்பற்றினார். நாங்கள்தான் cricket டின் ராஜாக்கள் என்று சொல்லும் ஆஸ்திரேலியா அணி பல நேரங்களில் இவ்வாறு மண்ணை கவ்வுவது வழக்கமாகி வருகிறது சமீப காலங்களில்.